ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து ஒரு விசித்திரமான ஒரு கதையை பற்றி பார்க்கலாம். கதையோட பேர் கடைசி வாசகர். ஒரு கிராமத்தில் இருக்கிற நூலகத்தில் ஒரு வினோதமான விதி, இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத விதி. அதாவது அந்த கிராமத்தில் இருக்கிற நூலகத்தில் இருக்கிற புக்ஸை யாருமே முழுசாக படிக்கக்கூடாது, அதாவது கடைசி பேஜ் வரைக்கும் படிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விசித்திரமான விதி இருந்தது. அப்படி ஒரு வேளை யாராச்சும் கடைசி பக்கம் வரைக்கும் வாசித்தா அந்த ஊரில் அந்த புத்தகத்தை வாசிச்சவர் மாயமாயிருவார் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் இதை கதையை நம்பினாலும் எல்லாருக்கும் ஒரு சின்ன பயம், ஒருவேளை நாம்பளும் மாயமாயிருமோன்னு. ஆனால் அங்கேருந்த ஒரு சின்ன பையன் மட்டும், அதாவது ஒரு அறிவாளியான பையன், அவன் மட்டும் அதை நம்பலை. ம் நாம் இதை கண்டிப்பாக படித்தே பார்க்கணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூலகத்துக்குள்ளே ராத்திரி இரவு நேரத்தில் யாருக்கும் தெரியாமல் உள்ளே போகிறான். போனவன் கருஞ்சுருள் அப்படிங்கிற ஒரு பழைய புத்தகத்தை எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறான். அவன் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான். அந்த புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கும் போது அவனுக்கு ஒரு ஆச்சரியம். ஏன்னா அவன் சின்ன வயசில் நடந்தது, அவன் அனுபவிச்சது, அவனோட பயம் எல்லாம் எழுதியிருக்கு. அவன் நினைக்கிறான், எப்படி ஒரு புத்தகத்தால் என்னோடய வாழ்க்கையை பற்றி அப்படி எழுதியிருக்குன்னு. அடுத்த பகுதி வரும்போது அவனுக்கு கைகள் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த புத்தகத்தை திருப்புவர் சரியாக பன்னிரெண்டு பதினேழு இரவு திருப்புவார், அதாவது பன்னெண்டு பதினேழு ஏஎம் அப்பொழுது திருப்புவார்னு எழுதிக்குது. அவன் வாட்சை பார்த்தா பன்னெண்டு பதினேழு ஏஎம் அப்படின்னு எழுதி இருக்கு. அவனுக்கு ஆச்சரியம். அங்கேருந்து பயந்து திரும்பி ஓடிடலான்னு பார்க்குறான். ஆனால் அவனோட க்யூரியாசிட்டி அந்த புத்தகத்தை படித்தே ஆகணும் அப்படின்னு இருக்குது. சரின்னு சொல்லி அந்த புத்தகத்தை திருப்பி படிச்சுட்டுக்கிட்டான். கடைசி பக்கத்துக்கு வந்துட்டான். பயமாக்குது, கைகள் நடுங்குது. ஆனாலும் அவனுக்கு தாங்க முடியாமல் திருப்பிடுறான். கடைசி பக்கம் ரொம்ப வெறுமையாக இருக்குது. இவனுக்கு ஒரு ஆச்சரியம். உடனே அந்த லைப்ரரி முழுக்க சில்லுன்னு காற்றடிக்குது, ஏதோ வினோதமான சத்தங்கள் கேட்குது. உடனே அந்த புக்கு ஃபஸ்ட்டு பேஜுக்கு போயிடுச்சு. அந்த ஃபஸ்ட்டு பேஜில் அவன் எழுதியிருந்ததில்ல புதுசாக ஒரு வரி தொடங்குது. அந்த வரியை படித்ததையுமே அவங்க வந்து சரி எந்திரிச்சு இந்த புத்தகத்தை மூடிலான்னு ட்ரை பண்ணும்போது அந்த புத்தகத்துக்குள்ளே அப்படியே விழுந்து மாயமாக போயிடுறான். அவனோட சத்தம் அந்த லைப்ரரி முழுக்க கேட்குது. அப்புறம் அப்படியே விடிஞ்சது. அடுத்த நாள் காலையில் அந்த லைப்ரரியன் வந்து அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்குறாரு. அந்த புத்தகத்தில் முதல்ல எழுந்த வரி இதுதான், புதிய வாசகர் யார் அப்படின்னு எழுதிக்குது. இதோட அந்த கதை முடியுது.